Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 11/12/2023 முதல் 17/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலாத்திலையும், சூரியன் புதன் மற்றும் செவ்வாய் விருச்சிகத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இதில் வந்து புத பகவான் வந்து வக்ரகதியில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் வந்து விசாக நட்சத்திரம், அதாவது துலா ராசி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஆரம்பித்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம், கும்பராசி வரலும் போறார். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரலும் போறார். சூரிய பகவான் வந்து 16ஆம் தேதி ராத்திரி ஒரு 10:30 மணிக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசு போறார். தனுர் மாதம் பிறக்கிறது. 17ஆம் தேதியிலிருந்து தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது மார்கழி மாதம் ஆரம்பம். தனுசுல சூரியன் போகிறது பெரிய விசேஷம். மார்கழி மாதம் அப்படின்றது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடியது. மார்கழி மாசத்து பலன்களும் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 11ஆம் தேதி பிரதோஷ காலம், 12ஆம் தேதி 12/12 அன்னைக்கு வந்து அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை கடன் இது வந்து தர்ப்பணம் பண்ணுறது, அது கண்டிப்பாக பண்ணணும். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு நாள் அமாவாசை. 16ஆம் தேதி சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி, விநாயகருக்கு ஏற்ற நாள். எல்லா அதாவது எளிய விஷயம்னா ஒரு அருகம்புல் கொண்டு போய் ஒரு 4 சேர்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான தடங்களும், அதாவது சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தடங்கள், செல்வங்களில் வரக்கூடிய தடங்கள், தொழிலில் வரக்கூடிய தடங்கள், படிப்பில் வரக்கூடிய தடங்கள், இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையும். அதனால் பிரதோஷம் வருது, அதை தவிர சதுர்த்தி வருது, ரொம்பவும் ஏற்றம், அமாவாசையும் வருது. சூரிய பகவான் தனுர் ராசிக்கு போகிறார் இந்த வாரத்துக்கு கடைசியில். தனுர் ராசி போகும்பொழுது நம்ம சௌரமானம்ன்றதை வச்சு குறிக்கிறதுனால மாதம் பிறக்கிறது. 17ஆம் தேதி அன்னைக்கு 16ஆம் தேதி ராத்திரியே வந்து சூரிய பகவான் ஒரு 10:30 மணிக்கு மூவ் ஆகிடுறார் அஸ்ட்ராலாஜிக்கலாக. ஆனால் 16ஆம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது தான் நம்மளுக்கு கணக்கு வரும். அந்த காலகட்டத்தில் மார்கழி மாதம் பிறக்கிறது. 30 நாளும் பெரிய விசேஷம். மார்கழி மாதம் பெரிய ஏற்றம் கொண்டது. நிறைய சொற்பொழிவாளர்கள் மார்கழி மாதத்தை பற்றி ஒரு ஒரு பாசுரமாக சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பாவை நோன்பு அதெல்லாம் இருக்கிறதும், திருவெம்பாவை திருப்பாவை இதெல்லாம் பாசுரங்கள் பாடுறதும், அதிகாலையில் ஒரு 4 மணி 4:30 மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய, அதாவது நீங்கள் வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்ன்றது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த அகத்திக்கீரை வாங்கி தானம் கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கப்புறம் உங்களுடைய date, time, place of birth எல்லாத்தையும் கொடுத்தலையானால் உங்களுடைய சார்ட்டு போட்டுட்டு உங்களுடைய டைமில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதாவது நேரம் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு சந்தி இருந்தது ஏனால், அதாவது ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இல்லைன்னா லக்ன சந்தி, இது ஏதாவது ஒன்றுத்தில் இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு உங்களுடைய கோச்சார பிரகாரமும் இன்றைய தசாபுக்தி பிரகாரமும் என்ன பலன் இருக்குது, எப்படி வந்து எளிய பரிகாரத்தின் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை 11/12/2023 முதல் 17/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு பலன்களை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான். சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்துக்கு கடைசியில் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துக்கு போகிறார். குருவினுடைய பார்வையில் இருக்கார். உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிநாதன் 2 பேருமே குருவினுடைய பார்வையில், அதுவும் தன்னுடைய நட்பு வீடான குருவின் நட்பு வீடான செவ்வாய் வீட்டிலிருந்து பார்க்கறது பெரிய விசேஷம். ஏன்னா இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து அதுவும் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான காலம். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சற்று உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பணவரவு வரும். எந்த மறைமுகமான பணவரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று போகிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல், அரசு, அட்மினிஸ்ட்ரேஷன், ஹியூமன் ரிசோர்ஸஸ் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் 6ஆம் இடத்துல சனி பகவான் இன்னொரு 10 நாள் இருக்கார், இன்னொரு ஒரு வாரம் இருக்கார். ஒரு வாரம் கூட கிடையாது, 17ஆம் தேதி வரலும். இந்த வாரம் அடுத்த வாரம் பார்த்தாலே 4ஆம் தேதி, அதாவது 20ஆம் தேதி அன்றைக்கி மாறிவிடுறார். மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாறுறார். அதனால் அது வரலும் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் சற்று பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிற இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த வாரம் அமைய போகிறது. ஏன்னா இளைய சகோதரத்தின் மூலியமாக வெற்றிகள் நிச்சயமாக இருக்கும். கவிஞர்கள், கவிதை எழுதுபவர்கள், பாடலாசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஒரு பிரமிக்கத்தக்க வெற்றிகரமான நல்ல ஒரு ஏற்றம் நிறைந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறோம். 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரலும் பார்த்தேனால் 11ஆம் தேதி எண்ணிலிருந்து 13ஆம் தேதி கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல இருக்கும்பொழுது பார்த்தேன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து சந்திர பகவான் போகிறார். அதாவது 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். சூரியன் அதாவது இப்போ சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. குருவினுடைய பார்வையில் குரு சந்திர யோகம் அமைகிறது. அதனால் வந்து உங்களுடைய புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் உயரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 15ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 9:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 17ஆம் தேதி சாயந்தரம் 9:30 மணி வரலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். மறைந்திருக்கக்கூடிய 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப்பு வந்து வெளிநாடு போயிட்டு வருவீங்க. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். 17ஆம் தேதி ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நீங்கள் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.